இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஓ ஹென்றி மிக சிறந்த எழுத்தாளர். நிறைய சிறுகதைகள் எழுதியிருக்கிறார். அதிலே ஒரு சிறுகதை லாஸ்ட் லீஃப், கடைசி இலை, 1907ஆம் ஆண்டு எழுதி நோபல் பரிசு பெற்றவர். இந்த கதையிலே சொல்லக்கூடிய கதாநாயகன் உடல் நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்படுகிறார். நல்ல சிகிச்சை, தரமான சிகிச்சை கொடுக்கப்படுகிறது. அங்கு வேலை செய்து கொண்டிருந்த பெண் செவிலி, நர்ஸ், ஒவ்வொரு நாளும் வந்து அவளை நன்றாக கவனித்துக் கொண்டாள். இருந்தாலும் அவனுக்கு ஒரு அவ நம்பிக்கை, சுகம் கிடைக்குமா கிடைக்காதா, அவ நம்பிக்கை, இந்த மருந்து வேலை செய்யுமா வேலை செய்யாதா அப்படிங்கிற ஒரு அவ நம்பிக்கையில் இருந்தான். இதுக்கு இடையில அவன் படுத்திருக்கிற ஜன்னல் பக்கத்தில் ஒரு செடி இருந்துச்சு. அந்த செடியிலிருந்து இலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பட்டு போய் காஞ்சி கீழே உழ ஆரம்பிச்சிட்டு, உதிர ஆரம்பிச்சிது. ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு அப்படியே கீழே விழுந்துக்கிட்டே இருந்துச்சு அந்த இலை. கடைசியில் ஒன்றே ஒன்று தான் மீதி இருந்துச்சு, கடைசி இலை. நர்ஸு வராங்க, வந்து உனக்கு நோய் நலமாகிவிடும், நீ கவலைப்படாத, உடனே சீக்கிரம் நீ நலம் பெற்று வீட்டுக்கு திரும்புவாய். அப்போ அந்த அவன் சொல்கிறா, இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே ஒரு செடியை பாருங்க, அதில் எல்லா இலையும் விழுந்துட்டு கடைசி இலை ஒரு இலை மட்டும் தான் பாக்கி இருக்கு. இதே போலத்தான் என் வாழ்க்கை, நானும் ஒரு நாள் உதிர்ந்து விடுவேன் அப்படின்னு சொல்லி. இல்லை, அந்த இலை உதிராது அப்படின்ட்டு நாளை காலை வந்து பார்க்கிறார்கள். இவன் காலையில் எந்திரிச்ச உடனே பார்க்குறான், கொஞ்சம் சரியாக தெரியல. முழிச்ச உடனே பாதி தூக்கத்தில் இருக்கான். திரும்ப நல்லா பார்க்குறான், அந்த இலை அப்படி இருக்குது. உனக்கு ரொம்ப ஆச்சரியம், ஆஹா இலை உழலை அப்படின்னு சொல்லி. அப்போ அவனுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, நானும் இந்த இலையை போன்றவன், இந்த கடைசி இலை, இதே போல நானும் உயிரோடு இருப்பேன் என்ற நம்பிக்கை அவனுக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்தது. பாருங்கள், அவன் சிகிச்சையை நம்ப ஆரம்பித்தான், மருந்தை நம்ப ஆரம்பித்தான். அந்த செவிலி வந்து பார்க்கிறான், நீ நலம் பெறுவாய் என்று நான் சொன்னேனே, ஆம், அந்த இலையை போல நான் உண்மையிலேயே நலம் பெறுவேன் என்று சொல்லி சிகிச்சை அருமையாக கொடுக்கப்பட்டது. கடைசியிலே சாகும் தருவாயில் இறந்தவன் உயிர் பிழைத்துக் கொள்கிறான். நம்பிக்கை நமது வாழ்வின் நங்கூரமாக இருக்கிறது.
நிறைய உடல் ஆன்ம சுகங்களை சுகப்படுத்துகிறது. சாகும் தருவாயில் இருப்பவர்களை கூட நம்பிக்கை தட்டி எழுப்புகிறது. தலித்தாகும் எழுந்திடு. அதே போல குடும்பத்திலே பல பாரங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த நம்பிக்கை நம்மளை தூக்கி எழுப்புகிறது. இதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசித்தோம். மார்க்கு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 21-43 வரை உள்ள பகுதி. இரண்டு பேர் நலம் பெறுகின்ற நிகழ்ச்சி. இரண்டும் பெண்கள், ஒருவர் சிறுவள் சிறுபிள்ளை, இன்னொருவர் பெரியவர். ஒருவள் 12 ஆண்டுகளாக இரத்த போக்கினால் கஷ்டப்பட்டு துன்புற்றவள். பல மருத்துவர்களை நாடியும் அவர்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இன்னொரு பெண் 12 வயசு சின்ன வயசுலேயே படுத்த படுக்கையாக சாக கிடக்கிறாள். இந்த ரெண்டு நகல், இது ரெண்டிலும் நம்பிக்கை எவ்வளவு அருமையாக வருகிறது என்று பாருங்கள். அந்த இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் இருந்த நம்பிக்கையை பாருங்க. அந்த வார்த்தை மார்க் நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 28.
ஏனெனில் நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன்.
அவருடைய ஆடையை தொட்டாலே நான் நலம் பெறுவேன் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். நம்பிக்கை பாருங்க. இயேசு அந்த பிள்ளை பார்க்கல, இயேசு யாருன்னு தெரியாது. ஆனால் ஏதோ அங்கங்கே போதிச்சிருக்கிறாரு, அங்கங்கே அவர் சில நோய் நொடிகளை சுகப்படுத்திருக்கிறார், அப்படி கேள்விப்படுறதான். அப்போ அவளுக்கு உருவாகின நம்பிக்கை பார்த்தீங்களா? நம்மளும் பல பேரை பற்றி கேள்விப்படுறோம், அங்கே அதிசயம் நடக்குது, இங்கே அதிசயம் நடக்குது, அந்த டாக்டர் நல்லா பார்க்குறாராம் அப்படி அப்படின்ட்டு. இருந்தாலும் நம்மக்கிட்ட ஒரு உறுதி எடுத்து நம்பிக்கையோடு நாம் செல்லணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, இந்த மருந்து எடு, அந்த மருந்து எடு. ஆனால் இயேசுவை சொன்ன உடனே இவளுக்கு பதிஞ்சிட்டு, கண்டிப்பாக நான் அவரை சந்திப்பேன், எனக்கு சுகம் கிடைக்கும். அந்த நம்பிக்கை பார்த்தீங்களா? அதுதான் ஒன்று. இன்னைக்கு நமக்கு பல பேர் பல மருத்துவம் சொன்னாலும் நம்ம எதை எடுக்கிறது, சில நேரத்தில் சில இதை நம்ப மாட்டோம், சில இதை நம்புவோம். ஆனால் இவளுக்கு பல இதுகள் சொன்னாலும் இந்த பிள்ளைக்கு பல மருத்துவர்கள் கைவிட்டுட்டாங்க. ஆனால் இயேசுவிடம் மட்டும் ஏன் இவளுக்கு நம்பிக்கை வந்தது? இயேசுவை மட்டும் ஏன் நம்பினார்? இயேசுவினுடைய அந்த ஆற்றல் வல்லமையால் அவர் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போ இயேசுவிட்ட நான் பேசக்கூட தேவையில்லை, அவர் என் மேலே கை வைக்கணும்னு கூட தேவையில்லை, நான் அவருடைய ஆடையினுடைய விளிம்பை தொட்டாலே நகலம் பெறுவேன். நம்பிக்கையினுடைய ஆழம், நம்பிக்கையின் ஆழத்தை பார்த்தீங்களா? விசுவாசத்தின் ஆழம் அன்புக்குரியவர்களே, இதுதான் நங்கூரமாக நமது வாழ்விலே, ஆணிவேராக நமது வாழ்விலே இருந்து செயல்பட வேண்டும். அப்போ ஆண்டவர் இயேசு சொல்றார், மார்க் 5:34, 34வது வசனத்தில்,
இயேசு அவரிடம்,
இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று.
உனது நம்பிக்கை உன்னை நலமாகிற்று அப்படின்னு சொல்லி சொல்றார். அடுத்து இந்த யாயிரை பாருங்கள். ஜபக்கூட தலைவர், போதகர்களுக்கெல்லாம் தலைவர். அவர் நினைச்சிருந்தா வேலையாட்களை அனுப்பி இயேசுவை வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவராக முன் வருகிறார், அவராக முன் வருகிறார்.
வெளியே வந்து. அப்ப பாருங்க, நம்பிக்கை பாருங்க. அடுத்து ஜெபக்கூட தலைவர் இயேசுவின் மீது ஏன் நம்பினாரு? இவரால சுகப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி எப்படி நம்பினாரு? அவர் அவரை விட பெரியவர், அப்படிதானே? இயேசுவை 2 மணி நேரம் பார்த்துருப்பார் ஜெபக்கூடத்தில், அவ்வளவுதான். ஆனா இவர் தலைவர். அப்பவும் இயேசுவை நம்புகிறார். அவராக வந்து அடுத்து என்ன செய்யறாரு? 22வது வசனம், காலில் விழுகிறார். இயேசுனுடைய காலில் விழுகிறார். ஒரு ஜெபக்கூட தலைவர் போதகரனுடைய காலிலே விடக்கூடாது, ஆனால் காலில் விழுகிறார். விழுந்து என்ன சொல்றார்? அந்த வார்த்தையை வாசிங்க. மார்க் 5, தருவாயில் இருக்கிறார்.
என் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறாள்,
என் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறாள்,
நீர் வந்து அவள் மீது
நீர் வந்து அவள் மீது கைகளை வையும், அப்போது அவள் நலம் பெற்று பிழைத்துக் கொள்வாள் என்று அவரை வருந்தி வேண்டினார்.
அப்போது அவள் நலம்.
வருந்தி வேண்டினார். பார்த்தீங்களா? அப்ப இந்த யாயீரிடம் இருந்த, இந்த ஜெபக்கூட தலைவரிடம் இருந்த ஒரு ஆழமான ஒரு பிடிப்பான நம்பிக்கையை பாருங்கள். சட்டங்களை தூக்கி எறிகிறார், என்ன சம்பிரதாயங்களை தூக்கி எறிகிறார், மூட பழக்க வழக்கங்களை தூக்கி எறிகிறார். எனக்கு தேவை என் மக வேணும், அந்த ஆண்டவர் மேல என் நம்பிக்கையை பதிப்பேன் என்று சொல்லி வருகிறார் பாருங்கள். அதே போல அந்த 12 ஆண்டுகளாக உதிரப்போக்கினால் கஷ்டப்பட்ட அந்த பெண்ணும் எவ்வளவு தடைகளை தாண்டா பாருங்க. அவள் தீட்டுப்பட்டவள், இரத்தப்போக்குடையவள், எனவே வெளியே வரக்கூடாது. ஆனால் வெளியே வருகிறார், அதுவும் பொதுக்கூட்டத்தில் வருகிறார். சட்டப்படி அது குற்றம். அப்போ சட்டங்களை தூக்கி எறிகிறார். அடுத்து அவரிடம் ஒரு பயம் இருந்தது, இவ்வளவு பேர் மத்தியில் நாம வந்து நாம ஒரு பெண்ணா இருக்கிறோமே, இயேசுட்ட போய் எப்படி, அவர் ஒரு பெரிய ஆள், எப்படி போறது? இருந்தாலும் அந்த பயத்தை எல்லாம் தொடர்ந்து ஒரு வீர பெண்ணாக தடைகளாகிய சட்டங்களாகிய சங்கிலிகளை உடைத்தெறிந்து முன் வருகிறார் பாருங்கள். இதுதான் அவரிடம் இருந்த நம்பிக்கை. இந்த ரெண்டு பேரிடம் இருந்த ஆழமான நம்பிக்கை. அவர்கள் ரெண்டு பேருக்குமே சுகம் பெற்று திரும்பினார்கள். மருத்துவர்கள் கைவிட்டார்கள் 12 ஆண்டுகளாக. சுகம் பெற்று திரும்புகிறாள். இந்த சிறு பிள்ளை சாக கிடக்கிறாள், அவளும் உயிர் பெற்று எழுகிறார் பாருங்கள். அந்த நம்பிக்கை, ஆண்டவர் மீது ஆழமான நம்பிக்கை இருக்கும் பொழுது நாமும் நமது வாழ்விலே எந்த நோயாக இருந்தாலும், எந்த குடும்ப சுமையாக இருந்தாலும், எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் ஆண்டவர் உன்னை சுகப்படுத்துவார், நீடூடி வாழ வைப்பார், வாழ்க வளமுடன். அதுதான் ஆண்டவருடைய நோக்கமாக இருக்கிறது. அப்ப நம்பிக்கை என்பதை பற்றி ராபர்ட் சி சாலமோன் என்பவர் சொல்லுவார், நம்பிக்கை என்பது புதிய கற்பனை செய்ய முடியாத சாத்தியங்களை திறக்கிறது. அது உண்மைதான். சரி, இப்போ நம்ம தொடுதலை பற்றி பார்ப்போம். தொடுதல் இந்த நிகழ்ச்சி ரொம்ப முக்கியமானது. இந்த தொடுதல், touch, touch, healing touch. Mark நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 28, 29.
ஏனெனில் நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று.
அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன். அடுத்து என்ன பண்றா? எல்லா கூட்டத்தில் இருந்தாலும் நெரிச்சுக்கிட்டு வந்து ஆடையை தொட்டாள், சுகம் பெற்றாள். அப்ப இந்த பெண் இயேசுவை தொடுகிறார், இயேசுனுடைய ஆடையை தொடுகிறாள், சுகம் பெற்று செல்கிறார். அதே போல நற்செய்தியில் இன்னொரு இடத்துலையும் பார்க்கலாம்.
மேலும் அவர் சென்ற ஊர்கள், நகர்கள், பட்டிகள் அனைத்திலும் உடல் நலம் குன்றியோரை பொதுவிடங்களில் கிடத்தி
எல்லா நாடு நகரங்கள் பட்டிகள் எல்லா ஊர்ல இருந்து உடல் நலமற்றவர்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து கிடத்துறாங்க.
அவருடைய மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினார்கள்.
வேண்டி கேட்டுக்கொள்றாங்க, அவருடைய மேலுடையின் ஓரத்தையாவது தொட வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். தொடுதல் பாருங்க,
அவரை தொட்ட அனைவரும்
அவரை தொட்ட அனைவரும் நலமடைந்தார்கள், நலமடைந்தார்கள்.
நலமடைந்தனர்.
பாருங்க, எவ்வளோ ஒரு இது, தொட்ட அனைவரும் நலமடைந்தார்கள். அப்போ இந்த தொடுதலிலே முதல் வந்து நாம ஆண்டவரை தொடுறது, அவருடைய ஆடையை தொடுறது, சுகம் பெற்று செல்லுதல். இரண்டாவது, ஆண்டவர் சுகம் கொடுக்கக்கூடியவர்களை, நோயுற்றிருப்பவர்களை தொடும் பொழுது சுகம் கிடைக்கிறது. யாயீர் என்னுடைய மகளுக்கு அவர் இயேசுவை தொடுகிறார். மார்க் 5:23.
என் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறார், நீர் வந்து அவள் மீது உம் கைகளை வையும்,
உம் கைகளை வையும், நீ தொடும், என் மகள் சாகும், அவள் பிழைத்துக் கொள்வாள்.
அப்போது நலம் பெற்று பிழைத்துக் கொள்வாள்.
5:41.
சிறுமியின் கையை பிடித்து அவளிடம் தலித்தா ஹூம் என்றார்.
சிறுமியின் கையை பிடித்து தொட்டு தலித்தாகும் எழுந்திடு என்றார்.
அதற்கு சிறுமி, உனக்கு சொல்கிறேன் எழுந்திடு என்பது பொருள்.
உடனே உடனே எழுந்து உட்காருகிறார்.
அச்சிறுமி எழுந்து நடந்தாள். அவள் 12 வயது ஆனவள்.
சரி, அப்போ ஆண்டவர் தொடும் பொழுது சுகம் நடக்கிறது. இந்த ரெண்டு நிகழ்ச்சியிலையும் பாருங்க, முதலாவதாக நடந்த பெண்ணுக்கு அவள் ஆண்டவரை தொடுகிறாள், சுகம். ரெண்டாவதுல இந்த சிறுமிக்கு ஆண்டவர் அவளை தொடுகிறார், இறந்த அவளை உயிர் கொடுக்கிறார். ஏன்னா இறந்துட்டார், அவங்க வந்து சொல்றாங்க இறந்து போயிட்டாரு, நம்ம போதரை தொந்தரவு செய்யாதீர்கள்லாம் சொல்றாங்க. அப்போ பாருங்கள், இன்னும் நம்ம விவிலியத்தில் நற்செய்தியில் பார்க்கும் பொழுது இன்னும் ஒரு சில நிகழ்வுகள் தொடுதலை பற்றி, அதன் மூலம் அடைந்த சுகத்தை பற்றி நாம் பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி 8:15.
இயேசு அவரது கையை தொட்டதும் காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று.
ராயப்பனுடைய மாமியார் காய்ச்சல், பெரும் காய்ச்சலால் அவதிப்பட்டிருந்தார். அவரை தொட்டதும் காய்ச்சல் நீங்கிற்று. அடுத்து மத்தேயு 9:29, பார்வையற்ற ஒருவருக்கு தொட்டு சுகம் கொடுக்கிறார். மத்தேயு 1.
பின்பு அவர் அவர்களின் கண்களைத் தொட்டு, நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்றார்.
அவர்களின் கண்களை தொட்டு, எல்லாருடைய கண் நீங்கள் நம்பியபடியே உமக்கு நிகழட்டும். அப்போ தொட்டு பார்வையற்றவர்களுக்கு பார்வை கொடுக்கிறார். மத்தேயு 20:34.
இயேசு பரிவு கொண்டு அவர்களுடைய விழிகளை தொட்டார்.
பரிவு கொண்டு அவருடைய விழிகளை தொட்டார்,
உடனே அவர்கள் பார்வை பெற்று அவரை பின்பற்றினார்கள்.
அவர்கள் பார்வை பெற்று பின்பற்றினார்கள். அப்ப பாருங்க, இயேசு தொட்டு சுகம் கொடுக்கிறார். இயேசுவை நாம் தொட்டால் சுகம் கிடைக்கும், இயேசு தொட்டாலும் சுகம் கிடைக்கும். எனவே இந்த தொடுதலினுடைய மேன்மை, தொடுதலினுடைய ஆற்றல், வல்லமை, சக்தி, இந்த power of touch, the power of touch என்னது? ஹீலிங் பவர், சுகப்படுத்தும் ஆற்றல். எனவே தொடுதலுக்கு பல காரணங்கள் இருக்கிறது, பல அர்த்தங்கள் இருக்கிறது, பல சாத்தியங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த குணமாக்கும் ஆற்றல் தொடுதலுக்கு இருக்கிறது என்பதை ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அப்ப ஆண்டவருக்கு இந்த பவர் எப்படி வந்துச்சு? அவருடைய உடல் முழுவதுமே சக்தி, ஆற்றல், சுகப்படுத்தும் ஆற்றல் இருந்துச்சு. ஜபம், நீண்ட ஜபம், இடைவிடாத ஜபம், உருக்கமான ஈடுபாட்டோடு கூடிய ஜபம் இருக்கும் பொழுது நாமும் தொட்டவர்கள் சுகம் பெறுவார்கள். சீடர்களுக்கு அந்த ஆற்றலை கொடுக்கிறார். சீடர்கள் தொட்டார்கள், நோய் நொடியில் உள்ளவர்களுக்கு அவர்கள் அனைவருமே சுகம் பெற்று சென்றார்கள். அப்ப தொடுதல் எவ்வளோ ஒரு அருமையான ஒன்று, சுகப்படுத்தும் ஆற்றலை கொண்டிருக்கிறது. இன்று தொடுதல் தவறாக பார்க்கப்படும். டச், அவன் என்ன டச் பண்ணிட்டான், என்ன அவன் என்ன தொட்டுட்டான் அப்படின்னு பார்க்கக்கூடிய வேறு விதமாக நிகழ்வுகள் இருக்கிறது. அடுத்து என்ன ஒன்று, அதை எதிர்மறையாக தொடாத, தீண்டத்தகாதவர், தொடாத, டு not touch, என்ன தொடாத, என்ன தொடாத. நோய் வந்திருக்கும் போது தொற்று வியாதிகள், கொரோனா, என்ன தொடாத, பக்கத்தில் வராத, நெருங்காத, தொடாத. அப்போது தொடுதலினுடைய ஆற்றல் ரொம்ப முக்கியம். அதுலேயும் தொட்டு சுகப்படுத்தினார்கள் நிறைய செவிலியர்கள், நிறைய மருத்துவர்கள். கொரோனாவில் தொடக்கூடாது, ஆனால் தொட்டார்கள். எத்தனை பேருக்கு சுகம் கொடுத்தார்கள். எனவே தொடுதலினுடைய வல்லமை, ஆற்றலை, மகிமையை நாம் உணர வேண்டும். இந்த முதல் வாசகத்திற்கு வாருங்கள். இந்த முதல் வாசகம் சாலமோன் ஞானம் 1ஆம் அதிகாரம் 13வது வசனம்.
சாவை கடவுள் உண்டாக்கவில்லை,
சாவை கடவுள் உண்டாக்கவில்லை,
வாழ்வோரின் அழிவில் அவர் மகிழ்வதில்லை.
வாழ்வோரின் அழிவில் அவர் மகிழ்வதில்லை. சாவை கடவுள் உண்டாக்குவதில்லை, சாவையும் அவர் விரும்புறதில்லை, மக்கள் அழிகிறத அவர் விரும்புறது இல்லை. ஏனெனில் அவர் எவ்வளவு அருமையாக மனுஷர்களை படைக்கிறார். 2ஆம் அதிகாரம் 23.
கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார்.
அழியாமைக்கு தான் படைக்கிறார், அழியணும் சாவணும் அப்படின்னு இல்லை.
தம் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார்.
தம் சொந்த இயல்பின் சாயலிலே அவர்களை உருவாக்குகிறார். பாருங்க, இப்போ கடவுளுடைய விருப்பம் அழிவல்ல, வாழ்வு தான். சாவல்ல, வாழ்வு தான். எசேக்கியேல் 18:32.
எவருடைய சாவிலும் நான் இன்பம் காண்பதில்லை
எவருடைய சாவில் நான் இன்பம் காண்பதில்லை,
என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். எனவே மனம் மாறி வாழ்வு பெறுங்கள்.
வாழ்வு பெறுங்கள். எசேக்கியேல் 38:11.
தீயோர் சாக வேண்டும் என்பது,
தீயோர் சாக வேண்டும் என்பது என் விருப்பம் அல்ல,
ஆனால் அத்தீயோர் தம் வழிகளினின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம்.
வாழ வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். அன்புக்குரியவர்களே பாருங்க, யோவான் நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 10வது வசனம், ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு நான் இந்த உலகத்திற்கு வந்தேன், அதுவும் நிலை வாழ்வு பெறுவதற்கு, நிறைவாக பெறுவதற்கு இந்த உலகத்திற்கு வந்தேன். திருப்பாடல் 121:7, ஆண்டவர் உன்னை எல்லா தீமையிலிருந்து பாதுகாப்பார், உன் உயிரை காத்திடுவார்.
ஆண்டவர் உம்மை காத்திடுவார்.
பாருங்க, அப்ப ஆண்டவர் உயிரை கொடுக்கக்கூடியவர், உயிரை பாதுகாக்கக்கூடியவர், வாழ்வை கொடுக்கக்கூடியவர், அழிக்கக்கூடியவர் அல்ல. அப்போ சாவு உலகத்துல நுழைஞ்சிட்டே, அழிவு உலகத்துல இருக்குதே, உடல் வியாதிகள், தீராத வியாதிகள் உலகத்துல இருக்குதே, எத்தனை பேர் வியாதினால சாகுறாங்க, குடும்பத்துல எவ்வளோ பாரங்கள் பிரச்சனைகள் இருக்கிறதே. அப்ப அதுக்கு காரணம் என்ன? வாசிங்க சாலமோன் ஞானம்.
அலகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது.
அலகையின் பொறாமையால் சாவு உலகில நுழைஞ்சது. நோய் நோக்காடு, குடும்ப பாரம், கட்டுகள், சாத்தானுடைய ஆதிக்கம். அப்போ அலகையினுடைய பொறாமையால் தான் சாவு உலகத்தில் நுழைஞ்சது.
அதை சார்ந்து நிற்போர் இறப்புக்கு உள்ளாவர்.
அதை சார்ந்து நிற்போர் இறப்புக்கு உள்ளாவர். இப்ப புரியுதா? அப்போ சாவு எப்படி உலகத்தில் நுழைஞ்சது? அலகை. தொடக்க நூல் 3ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். அலகையினுடைய பொறாமை. முதல் மனுஷர்கள் அது ஏமாத்துது ஏமாத்துது. நீங்க கடவுளை போல ஆணுவீங்க, கடவுளை பார்ப்பீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி அது ஏமாத்தி வஞ்சித்து மனிதர்களை திசை திருப்பி கடைசியில் அதனுடைய விளைவு என்ன? பாவம், தண்டனை, சாவு. உரோமையர் 5ஆம் அதிகாரம் 12வது வசனம். உரோமையர் 5:12.
ஒரே ஒரு மனிதன் வழியாய் பாவம் இந்த உலகத்தில் நுழைந்தது.
ஒரே ஒரு மனிதன் வழியாக பாவம் உலகத்தில் நுழைஞ்சது. யார் அந்த மனிதன்? அலகை.
அந்த பாவத்தின் வழியாய் சாவு வந்தது.
அந்த பாவத்தின் வழியாக தான் சாவு வந்துச்சு.
அதுபோலவே எல்லா மனிதரும் பாவம் செய்ததால் எல்லா மனிதரையும் சாவு கவ்விக்கொண்டது.
அப்போ அது வந்து எல்லா உலகம் மனுஷ குலம் முழுவதுமே சாவு கவி கொண்டது. இதைத்தான் புனித அகுஸ்தினார் சொல்வார், ஒரே ஒரு மனிதன் வழியாக சாவு உலகத்தில் வந்தது, ஒரே ஒரு மனிதன் வழியாக வாழ்வு உலகத்தில் வந்தது. அந்த ஒரு மனிதன் வழியாக சாவு யாரு? சாத்தான். ஒரு மனிதன் வழியாக வாழ்வு யாரு? இயேசு கிறிஸ்து வழியாக வாழ்வு வந்தது, உயிர்ப்பு வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே போல ஒரே மனிதன் வழியாக பாவம், ஆதி பெற்றோர்கள் இயேசு மூலமாக பாவமே அறியாமல் அவர் இருந்தார். பாவமே செய்யாத குற்றமில்லாத ஒரு நிலை. அப்போ இன்னைக்கு பாருங்க, அப்போ எது காரணங்கிறத நம்ம கண்டுபிடிச்சாச்சு, அப்படிதானே? இன்னைக்கு பாருங்க, கள்ளச்சாராயம், விஷச்சாராயம், என்ன மலிவு விலை மது, எவ்வளவு உயிரிழப்புகள் பல ஆண்டுகளாக இது நடந்துக்கிட்டே இருக்குது. என்ன பல ஆண்டுகளாக நடக்குது. அப்போது அந்த மது அருந்துகிறவர்களுக்கு தெரியும் இது ஆபத்து, உயிர் கூட இறக்க நேரிடும். ஏன்னா பல ஆண்டுகளாக நடந்திருக்கு. ஆனாலும் அவர்கள் எடுக்கிறார்கள். என்ன எதுக்கு? ஒரு விதமான ஒரு ஆசை, ஒரு பேராசை. அப்போ அவங்க எனக்கு தெரியும், ஆனால் என்னால் இருக்க முடியல. அடுத்து உடல் சோர்வு, காலையிலேருந்து சாயங்காலம் வரை வேலை செஞ்சுட்டு வராங்க, டயர்டாக இருக்குது, அதனால் நாங்கள் எடுக்கிறோம், நல்லா தூக்கம் வருது, உடல் சோர்வு நீங்கி நல்ல புத்துணர்ச்சி கிடைக்குது, காலையில் நல்லா வேலை செய்கிறதுக்கு நல்ல ஒரு இதாக உந்து சக்தியாக இருக்கிறது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போது ஏன் டயர்டாக இருக்குன்னா மற்றவங்களெல்லாம் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, ஏன் மது எடுத்தால் தான் அந்த சோர்வு போகுமா, டயர்டு போகுமா? இல்லை இல்லை இல்லை, எத்தனை பேர் பயங்கரமாக 4 மணிக்கணக்கில் வேலை செய்கிறாங்க, 4 மணி நேரம் தான் தூங்குறாங்க, 3 மணி நேரம் தூங்கி அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷாக எழுந்துச்சு வேலை செய்கிறாங்க. அது ஒரு சோதனை. அந்த சலகை மூலமாக அந்த பெண்ணை சோதிச்சதில்லை, அந்த இதை சாப்பிடு அப்படின்னு. அதே போல் அது பக்கத்தில் வந்த உடனே ஒரு சோதனை தான். அலகைனால தான் இந்த மது, அதனால தான் சாவு. அதே போல் அதை தயாரிக்கிறவர்கள், மதுவை தயாரித்து கொடுக்கிறவர்களும் அதில் மெத்தனால் சேர்க்குறாங்க. மலிவு விலையில் கொடுக்கணும்னா அப்படி தான் மெத்தனால் சேர்க்குறாங்க. அப்போது அது அதிகமாக போதையை தரக்கூடியது, போதை ரொம்ப அதிகமாக கொடுக்கும். ஓ ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் உயிரை உடனே பறித்து கொள்ளும். அப்போ இது எளிதாக கிடைக்குது, ரொம்ப சீப்பாக கிடைக்கிறது மெத்தனால். அப்போ இவன் வந்து குறைஞ்ச காசுக்கு தான் கொடுக்கணும், அப்போ இவனுக்கு லாபம். அப்போ உணவுப் பொருட்கள் மக்களுக்கு குடிக்கக்கூடிய, மக்களுடைய உணவுக்கு போகக்கூடியது எப்படி இருந்தால் எனக்கு என்ன அப்படிங்கிற ஒரு மெத்தனை போக்கு. அன்புக்குரியவர்களே, உணவு தான் மருந்து, உணவு தான் நோய் நொடிகளுக்கு காரணம். உணவு தான் நோய், உணவு தான் மருந்து. நாம் சாப்பிட்ற சாப்பாடு தான் நோய், நாம் சாப்பிட்ற சாப்பாடு தான் மருந்தாகவும் இருக்குது. அப்போது இன்றைக்கி அதை பார்க்க வேண்டும். இன்றைக்கி எத்தனையோ இடங்களில் உணவுப் பொருள் தயாரிக்கப்படுகிற, இதை மனசில் வச்சு தயாரிக்கிறாங்களா? இல்லை. காசு பணம் அதுதான் நமக்கு இன்னைக்கு முக்கியம். காசு பணம் துட்டு துட்டு துட்டு, காசு பணம் துட்டு துட்டு, எங்கே பார்த்தாலும் அதான் காசு பணம், அது இருந்தால் போதும். இன்னைக்கு அப்படி தான் இருக்கிறாங்க. அடுத்தவனுடைய அழிவை பற்றி அது எனக்கு பற்றி கவலை இல்லை, எனக்கு காசு சம்பாதிக்கணும். அப்போ நாம் இன்னைக்கு ரொம்ப கவனமாக இந்த உலகத்தில் இருக்கணும். அப்போது நோய்க்கு காரணம், சாவு காரணம் கடவுள் அல்ல. நம்ம கடவுளே என்ன கொண்டுட்டீரே, கடவுளே எனக்கு இந்த நோயை கொடுத்துட்டீரே, கடவுளே என்னை தண்டிச்சிட்டீரே அப்படின்னு சொல்லி இல்லை. கடவுள் தண்டிக்க மாட்டார். கடவுள் உனக்கு வாழ்வை தான் கொடுப்பார். கடவுள் உனக்கு சாவை கொடுக்க மாட்டார், நோய் நொடியை கொடுக்க மாட்டார், ஆசீர்வாதத்தை தான் கொடுப்பார். நம்ம தான் நம்மளையே குத்தி கொள்கிறோம். அப்போ அது அது என்னது? இந்த அலகை அலகை சோதிக்குது இல்லை. அப்போ பொருளை தயாரிக்கிறோன்னே சோதிக்குது. கொஞ்சம் காசு சம்பாதித்தா நல்லா, அந்த ஆசை, பேராசை, அழகினுடைய பொறாமை, அதை தான் அது மெயின். அழகினால தான் இந்த உலகத்தில் எல்லாமே சாவு, நோய், நோக்காடு எல்லாமே உலகத்தில் நுழைந்தது. அதுபோல் இயற்கை சீற்றத்தினால் மரணம் ஏற்படுகிறது. இயற்கையை நாம் தீண்டுகிறோம், அதனால் அது அது கோபத்தை காட்டுகிறது. அப்போ அது கடவுள் நோய் சாவு காரணம் கடவுள் அல்ல. அதே போல் நோய் நொடிகள், புற்றுநோய் இன்னைக்கு மருந்தே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப அதனுடைய அறிகுறிகள் தெரியாது, கடைசி வரை தெரியாது. நம்ம என்ன பண்ண, கடைசி நேரத்தில் போகும்பொழுது அவ்வளோதான். இன்னும் நிறைய நோய் நொடிகள், தொற்று வியாதிகள் நிறைய ஏகப்பட்டது. அதே போல் விபத்து, எதிர்பாராமல் இருக்கக்கூடிய விபத்துகள், இதெல்லாம் நாம் கடவுளாக பார்த்துட்டு இருக்காரு இல்லை. அப்போது சாத்தான் நான் முந்தி போயிடணும் என்ன ஒரு ஆசை. இப்போ சாத்தானால தான் எல்லாம் நடக்குது பாருங்க. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19-21. கலாத்தியர் 5:19-21.
ஊனியல்பின் செயல்கள்
ஊனியல்பின் செயல்கள், தீய ஆவியின் அலகையினுடைய செயல்கள் எதெல்லாம்?
யாவருக்கும் தெளிவாய் தெரியும். அவை பரத்தமை, கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகைமை, சண்டை சச்சரவு, பொறாமை, சீற்றம், கற்றி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம் முதலியவை ஆகும்.
பார்த்தீங்களா? இதுதான். அப்போ இதுதான் உடல் நோய்க்கு காரணம், இதுதான் குடும்ப பாரத்துக்கு காரணம், இதுதான் இந்த உலகத்தில் தீமை வந்திருக்குன்னா இதுதான் காரணம். அருமையான கலாத்தியர் 5:19-21 இதுதான். இதில் உள்ள சொல்லப்பட்ட எல்லாம் சாத்தானுடைய செயல்கள். இது மனுஷன்ட்ட இருக்குது. இருந்தா நாம் பாவத்தில் விழுகிறோம், நாம் கஷ்டங்களை சந்திக்கிறோம், சாவு மனுஷனுக்கு வருகிறது. சரி, தூய ஆவியினுடைய செயல்பாடு இருந்துச்சுன்னா இதை விரட்டிடலாம், இந்த பிசாசை விரட்டிடலாம், சாவையும் விரட்டிடலாம், நோய் நொடிகளையும் சுகப்படுத்திடலாம். தூய ஆவியினுடைய கனிகள் கலாத்தியர் 5:22.
ஆனால் தூய ஆவியின் கனியோ அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்பவை ஆகும்.
அப்போ இதையெல்லாம் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த தீய ஆவியினுடைய செயல்பாடுகளை உள்ளத்திலிருந்து விரட்ட வேண்டும். அப்படிதானே? அப்படின்னா தான் நம்மகிட்ட உள்ள எல்லாம் கெட்ட ஆவிகள் எல்லாம் போயிடும், நோய் நோக்காடு, குடும்பத்தில் உள்ள பாரங்கள் எல்லாம் போயிடும். அப்போ தூய ஆவியினுடைய கனிகளை நாம் அலங்கரித்து கொள்ள வேண்டும். 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 5-7.
ஆகையால் நீங்கள் உங்கள் நம்பிக்கையோடு நற்பண்பும், நற்பண்போடு அறிவும், அறிவோடு தன்னடக்கமும், தன்னடக்கத்தோடு மன உறுதியும், மன உறுதியோடு இறைப்பற்றும், இறைப்பற்றோடு சகோதர நேயமும், சகோதர நேயத்தோடு அன்பும் கொண்டு விளங்குமாறு முழு ஆர்வத்தோடு முயற்சி செய்யுங்கள்.
அருமையான வசனம் 2 பேதுரு 1:5-7. அதே போல் கலாத்தியர் 5:22. இந்த ரெண்டு வசனம், இந்த பகுதிகளை, இந்த விவிலிய பகுதிகளை தயவுசெய்து நீங்கள் மனப்பாடமாக பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் உங்கள் உள்ளத்தில் இருத்தி சிந்திச்சு கொள்ளுங்க. கலாத்தியர் 5:22, 1 பேதுரு 2 பேதுரு 1:5-7 வரை. அப்போ இதுதான், இது இருந்துச்சுன்னா இதெல்லாம் தூய ஆவியினுடைய செயல்பாடுகள். இது உள்ளத்தில் இருந்துச்சுன்னா தீய ஆவி வெளியேறிடும். அப்போ நோய் நோக்காடு வெளியேறிடும். உங்க குடும்பத்தில் உள்ள பாரம், கஷ்டங்கள், தொல்லை, கட்டுகள் எல்லாம் நீங்கிரும் அன்புக்குரியவர்களே. எனவே அந்த சாத்தானை அலகை தான் இது எல்லாத்துக்கும் காரணம்.
அலகை தான் நாம் எப்படி தீமை நாம் கஷ்டப்படுறதுக்கு காரணம் அலகை தான். உள்ளத்தில் அலகை குடியேறிட்டு அதுக்கு அடிமை ஆயிட்டோம். அதை விரட்ட வேண்டும் என்றால் தூய ஆவியினுடைய செயல்பாடுகளை கொண்டு வாருங்கள். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கக்கூடியவர். ஏசாயா 58:11, நீ வற்றாத நீரிட்டு போலவே நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போல என்றுமே இருப்பார். ஆண்டவர் வாழ்வை தரக்கூடியவர், அழிவை அல்ல. ஆண்டவர் நோய் நொடியிலிருந்து சுகம் தரக்கூடியவர். வாழ்க வளமோடு, உடல் நலமும் ஆன்மநலம் பற்றி நீ வாழ வேண்டும் என்று ஆண்டவர் வாழ்த்துகிறார். 3 யோவான் 1:2 நாம் பார்க்கிறோம், நீ எல்லாவற்றிலும் உடல் ஆன்ம சுகத்தோடு நலமாக வாழ்க வேண்டும் என்று உனக்காக ஜெபிக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள். அதே போல சாவை அவர் விரும்பவில்லை. 100 ஆண்டுகளுக்கு மேல் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுகிறார். இந்த உலகத்துல உன்னுடைய குடும்பத்தில் உள்ள பாரமெல்லாம் நீங்கி நீ மகிழ்ச்சியாக வாழணும்னு ஆண்டவர் ஆசைப்படுறார் பாருங்க. ஆனா இன்னைக்கு நடக்கிறது என்ன? இந்த சாத்தான், இந்த அலகை, அந்த தீய சக்திகள், அதை நாம் விரட்டுவோம். தூய ஆவினுடைய கனிகளை, பண்புகளை நாம் நமதாக்கி கொள்வோம். நாம் ஆசீர்வாதத்தோடும் வளமையோடும் சமாதானமாக மகிழ்ச்சியோடு நீடூடி வாழ்வோம். அதற்கு தேவையான வரம் வேண்டி நாம் இந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.